அவர்களே, சகோதரர் ஜோதிகுமார் அவர்களே, சகோதரர் தாமோதரன் அவர்களே மற்றும் சகோதரர் சசிகலா கார்த்திக் அவர்களே மற்றும் முன்னாள் மாமன்ற நகரமன்ற உறுப்பினர்கள் சீனிவாசகுமார் அவர்களே, புவனேஸ்வரி அவர்களே மற்றும் மல்லிகா அவர்களே, முனுசாமி அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற குமார் சார் அவர்களே, உதவி பொறியாளர் பிரதாப் சார் அவர்களே மற்றும் டிபிஐ செல்லப்பாண்டியன் அவர்களே மற்றும் இந்த மண்டலத்தின் மேலாளராக இருந்து ஓயாமல் உயர்த்துக் கொண்டிருக்கின்ற சகோதரி விஜயலட்சுமி அவர்களே மற்றும் ஜெகநாதன் அவர்களே, சகோதரர் முருகன் அவர்களே, மனோகர் அவர்களே, பேர் இருக்கா? பேரு விஜேந்திரன், ஜெகநாதன் சொல்றா, விஜேந்திரன் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற கழக தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த குடியரசு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த குடியரசு தின விழா இன்றைக்கு மாநகராட்சியிலே கொண்டாடிவிட்டு அடுத்தபடியாக மண்டலத்தின் சார்பாக இந்த இடத்திலே நாங்கள் கொடியேற்றி இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஒவ்வொரு குடியரசு தின விழாவிலும் கொடியேற்றுகின்ற அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது இன்றைக்கு இந்த இந்திய தேசிய கொடியை நாங்கள்லாம் ஏற்றுகிறோம் என்று சொன்னால் அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தது நம்முடைய முன்னாள் முதல்வரும் தமிழினத்தின் தலைவருமாக இருந்து எங்களெல்லாம் வழிநடத்திய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களால் தான் இன்றைக்கு இந்த குடியரசு தின விட இந்திய கொடியை நாங்கள் ஏற்றுகிறோம் என்று சொன்னால் அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தது இன்றைக்கு இந்தியா முழுவதும் மக்கள் பிரதியாக இருக்கின்றவர்கள் கொடியை ஏற்றுகின்ற தேசிய கொடி ஏற்றுகிறார்கள் சொன்னால் அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தது முத்தமிழ் கலைஞர் என்கின்ற அந்த உண்மையிலே நினைவை நாங்கள் இன்றைக்கு அவரை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அந்த உரிமையை அவர் பெற்றுக் கொடுத்த மூலமாக தான் இந்த விழாவை நீங்கள் ஏற்பாடு செய்து நாங்கள் எல்லாம் அதில் பங்கெடுத்து கொடியேற்றுகின்ற அந்த பெருமையை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். அந்த விதத்திலே இந்த குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அந்த சுதந்திரத்துக்காக பாடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்களையும் இந்த நேரத்திலே நினைவுபடுத்த விரும்புகின்றோம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால் பகவத்சிங் என்கின்றவர் தன்னுடைய சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டு கடைசி நிமிடத்திலே தூக்கிலே ஏற்றுகின்ற தூக்கு கயிறை மாட்டுகின்ற போது கூட அவர் சொன்ன வார்த்தை, என்னை இந்த மண்ணிலே புதைக்கப்படவில்லை, விதைக்கப்படுகின்றேன் என்று சொன்னார். என்னை போல ஆயிரம் ஆயிரம் சுதந்திர போராட்ட வீரர்கள் இந்த மண்ணிலே தோன்றுவார்கள் என்று சொல்லிவிட்டு தான் அவர் மறைந்தார். அப்படிப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களெல்லாம் இன்றைக்கு நினைவுபடுத்துகின்ற விதத்திலே இந்த குடியரசு நன்னாளில் நாமெல்லாம் அவர்களை பாராட்டி புகழ்ந்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி, அதே நேரத்தில் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருந்து இன்றைக்கு நகரமன்றமாக இருந்த தாம்பரம் நகராட்சி இன்றைக்கு மாமன்றமாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற சொன்னால் எத்தனையோ இந்த வரலாறு. தாம்பரம் நகராட்சி மிகப்பெரிய வரலாறுக்கு சிறப்பு மிக்க நகராட்சி. எத்தனையோ பெரிய தலைவர்கள் எல்லாம் நகரமன்றத்தின் தலைவராக இருந்தவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த நகராட்சி இன்றைக்கு மாநகராட்சியாக உருவாக்கப்பட்டு இன்றைக்கு இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் எஸ்.ஆர். ராஜா அவர்களால் இன்றைக்கு இந்த நகராட்சி மாநகராட்சியாக மாற்றப்பட்டு இன்றைக்கு மாமன்ற உறுப்பினர்களாகவும் மேயர்களாகவும் இன்றைக்கு மண்டல தலைவர்களாகவும் நாங்கள் எல்லாம் இருந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்ததுக்கு இந்த நேரத்தில் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இன்றைக்கு மண்டல தலைவர்களாக மட்டுமல்ல, இன்றைக்கு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டதன் விளைவாக இன்றைக்கு பல விதத்திலே இன்றைக்கு இந்த மண்டலம் செயல்பட்டு சிறப்பான ஒரு மண்டலமாக இன்றைக்கு 5வது மண்டலம் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. மக்கள் பணி பேரறிஞர் அண்ணா சொல்லுவார், Go the people, learn the people and live the people என்று சொல்லுவார். மக்களிடம் செல், மக்களிடம் படிப்பனை படித்து மக்களிடமே வாழ கற்றுக்கொள் என்று சொல்லுவார். அதே போல இன்றைக்கு மக்களிடம் நாங்கள் செல்கின்றோம். ஒவ்வொரு மக்கள் பிரதிநிதியும் மக்களிடம் சென்று மக்களிடமே அவருடைய என்ன தேவை என்பதை தெரிந்து அதன் மூலம் அவர்களுடைய வாழ கற்றுக்கொண்டு இன்றைக்கு ஒவ்வொரு மண்டல தலைவரிலிருந்து மண்டல உறுப்பினர்கள் அனைவரும் இன்றைக்கு இந்த 5வது மண்டலத்தை பொறுத்தவரை தாம்பரம் மாநகராட்சியில் 5வது மண்டலம் தான் ஒரு சிறந்த மண்டலம் என்று பெயர் சொல்கின்ற அளவுக்கே இன்றைக்கு இந்த மண்டலம் சிறந்து விளங்கி கொண்டிருக்கு சொன்னால் அதற்கெல்லாம் அதிகாரிகளும் ஓரளவுக்கு எங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து சிறந்த முறையில் இன்றைக்கு அதிகாரிகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அதிகாரிகள் எல்லாம் இன்றைக்கு பொறியியல் துறையாகட்டும், சுகாதாரத்துறையாகட்டும், பொதுத்துறையாகட்டும், வருவாய்த்துறையாகட்டும், அனைத்து துறைகளுமே இன்றைக்கு 5வது மண்டலத்தை பொறுத்தவரை சிறந்த பணிகளை அவர் ஆற்றிக்கொண்டு இருக்கின்றார்கள். அந்த பணியின் மூலமாகத்தான் இன்றைக்கு நாங்கள்லாம் இன்றைக்கு சகோதரர் ரமணி ஆதிமூலம் அவர்கள் சொன்னதை போல அதிகாரிகள் செயல்பட்டதன் விளைவாகத்தான் இன்றைக்கு நாங்களெல்லாம் இன்றைக்கு ஓரளவுக்கு மக்கள் மத்தியிலே இன்றைக்கு பெருமைக்குரியதாக இருக்கின்றோம் என்று சொன்னால் அவருடைய செயல்பாடு தான். அதைத்தான் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புவது, ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, படிச்சிருக்கேன் நான் பழைய இதுல. அதாவது ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அந்த ராஜா என்ன பண்ணாரு, ஒரு வாளை உருவினார். வாளை உருவும் போது அவர் கை சுண்டு விரல் துண்டாகி போச்சு. சுண்டு விரல் துண்டானோடனே பக்கத்தில் இருக்க மந்திரி என்ன பண்ணாரு, சுண்டு விரல் துண்டானோடனே எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னார். மற்றவங்க எல்லாம் பார்த்துட்டு அழுகுறாங்க, ஐயோ ராஜாவுடைய துண்டு விரல் துண்டாகி போச்சு, ரத்தம் ஒழுகுது, வலியால் துடிக்கிறாருன்னு மற்றவங்கெல்லாம் வந்து கத்தும் போது ஒரு மந்திரி என்ன பண்ணாரு, எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னார். உடனே ராஜாவுக்கு கோபம் வந்துருச்சு. என் துண்டு விரல் துண்டாகி போய் நான் வழியில் துடிக்கிறேன், இந்த மந்திரி வந்து எல்லாம் நன்மைக்கு என்று சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த மந்திரியை கொண்டு பாதாள சிறையில் அடங்கினார். அப்பவும் பாதாள சிறை அடங்கின்னு சொன்னா அப்பவும் அந்த மந்திரி சொல்றாரு அதுவும் நன்மைக்கே என்றார். அதுக்கப்புறம் பாதாள சிறையில் அந்த மந்திரி அடைச்சிட்டு பிறகு அந்த 3 மாசம் கழிச்சு ராஜா காட்டுக்கு போய் வேட்டையாட போறாரு. வேட்டையாட போகும்போது அங்க இருக்க காட்டுவாசிகளிடம் மாட்டிக்கிறார்.
காட்டுவாசிகள் என்ன மனித மாமிசம் சாப்பிடுகின்ற அந்த காட்டுவாசிகள். அப்போ அந்த ராஜாவை பிடிச்சி கொண்டு பலிபீடத்துல வந்து பலியிட வைக்கிறாங்க. பலி வைக்கும் போது அந்த ராஜாவை பார்த்து அந்த காட்டு தலைவன் என்ன சொல்லிட்டான், பலியிடக்கூடாதுன்ட்டான். ஏன்னா சுண்டு விரல் கட்டா இருக்கு, அறுந்து போயிருக்கு. இவர் வந்து ஊனமுற்றவர் இருக்கின்ற காலத்தில் நம்ம மரபுப்படி ஊனமுற்றவர்களை பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ராஜாவை விடுவிச்சிடுறாங்க. அப்பதான் அந்த ராஜா நினைக்கிறாரு, அடடே இந்த மந்திரி சொன்னது கரெக்டு, நம்ம ஊனமுற்றவர்கள் தான் இன்னைக்கு உயிர் தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லி நேராக பாதாள சிறையில் போய் அந்த மந்திரியை போய் பார்க்கிறார். மந்திரியை போய் பார்த்து கேட்கிறாரு, என்ன மந்திரி அன்னைக்கு சொன்னியே எல்லாம் நன்மைக்குன்னு சொன்னியே, இப்பதான் எனக்கு புரியுது, அது கரெக்டு தான், நான் சுண்டு விரல் அறந்ததால் தான் இன்னைக்கு உயிர் தப்பிச்சு வந்தேன், நீ சொன்னது ரொம்ப நன்மை அப்படின்னு சொல்லி அந்த மந்திரியை பாராட்டிட்டு அப்புறம் கேட்கிறார் ராஜா, நீ அது நன்மைன்னு சொன்ன, உன்னை பாதாள சிறையில் அடைக்கிறது அதுவும் நன்மைன்னு சொன்னியே, அதுவும் நன்மைக்கு தான் சொன்னியே, அது எதுக்குன்னு கேட்கிறாரு. அப்ப அந்த மந்திரி சொல்றான், நான் வந்து பாதாள சிறையில் அடையலாம இருந்தா உங்க கூட நானும் வேட்டைக்கு வந்திருப்பேன். வேட்டைக்கு வந்ததை இந்த ஊனமுற்றுடன் உங்களை விடுவிச்ச அந்த காட்டுவாசிகள் நல்லா இருக்க என்ன பலியிட்டு இருப்பாங்க இல்லையா, அதான் முன்னே தெரிஞ்சு அதுவும் நன்மைக்கேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரி சொல்றார். அதுதான் இன்னைக்கு என்னன்னா, அந்த ராஜாவையும் ராஜ்யத்தையும் காப்பாற்றிய அறிவாற்றலோட மந்திரி, அந்த மந்திரி போன்று இருப்பதால் தான் அந்த ராஜாவுக்கும் ராஜா அரசாட்சிக்கும் நன்மையும் பெருமையும் ஏற்பட்டது. அது போலதான் இன்னைக்கு ஒவ்வொரு அதிகாரிகளும், இன்றைக்கு இருக்கின்ற அதிகாரிகளால் தான் எங்களுக்கு மக்கள் பிரதிநிதியாக இருக்க எங்களுக்கெல்லாம் நன்மை, எங்களுக்கு ஒரு பெருமையும் புகழும் கிடைக்கும் சொன்னால், மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு ஏற்படுகிறது சொன்னால், இந்த அதிகாரிகள் நல்ல முறையில் செயல்பட்டால் தான் எங்களுக்கு ஒரு பெருமை, எங்களுக்கும் புகழ் கிடைக்கும், அடுத்த தேர்தலை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு எங்களுக்கு உருவாக்கப்படும். அதுதான் இன்றைக்கு சொல்லுகிறேன். ஒவ்வொரு அதிகாரிகளும் சிறப்பான முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு தாம்பரம் முழுவதும் இருக்கின்ற பகுதிகள் அனைத்தும் சாலை வசதிகள், கால்வாய் வசதிகள், கல்வெட்டுகள், விளக்கு வசதிகள், குடிநீர் வசதிகள், இப்படி அனைத்துமே குப்பை இல்லாத நகரமாக இன்றைக்கு உருவாக்கப்பட்டு அனைத்து பணிகளும் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது சொன்னால் இந்த அதிகாரியோட ஒத்துழைப்பு தான் இன்றைக்கு சிறந்த மண்டலமாக 5வது மண்டலத்திலே பல நன்மை நல்ல பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பணிகள் எல்லாம் இன்றைக்கு நிறைவு பெற்று சிறந்த முறையில் இந்த மண்டலத்திலே புகழ்பெற்ற ஒரு மண்டலமாக, சிறந்த மண்டலமாக இந்த மாநகராட்சியை விளங்கக்கூடிய ஒரு நன்னாளாக இன்றைக்கு நன்னாள் சபதம் எடுத்து அனைத்து பணிகளும் இன்றைக்கு சொன்னார்களே, இன்னும் டெண்டர் விடப்பட்டு இன்னும் பணிகள் துவங்க இருக்கின்றது. நிறைய சாலை வசதிகள் எல்லாம் செய்யப்பட இருக்கின்றன. பின்தங்கி இருக்கின்ற பகுதிகள், சாலை வசதி இல்லாமல் இருக்கின்ற பகுதிகள், சாலை பழுதடைந்திருக்கிற சாலைகள், அனைத்து சாலைகளுமே போடப்பட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து பணிகளும் இந்த ஒரு காலத்தில் நிச்சயமாக முடிக்கப்படும் என்கின்ற உறுதியை இந்த நன்னாளை அளித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.